பொக்கக் குடிலில் புகுதா வகை, புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து, கொக்குத் தறிபட்டு எறிபட்டு உதிரம் குமுகுமெனக் கக்க கிரி உருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே! கிளைத்துப் புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவத் தொளைத்துப் புறப்பட்ட வேல் கந்தனே! துறந்தோர் உளத்தை வளைத்துப் பிடித்துப் பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்துத் தவிக்கின்ற என்னை எந்நாள் வந்து ரட்சிப்பையே? முடியாப் பிறவிக் கடலில் புகார்; முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப் படார்; வெற்றிவேல் பெருமாள், அடியார்க்கு நல்ல பெருமாள், அவுணர் குலமடங்கப் பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகல்பவரே. பொட்டாக வெற்பை பொருதக் கந்தா தப்பிப் போனது ஒன்றற்கு எட்டாத ஞானக் கலை தருவாய்; இரும் காமவிடாய்ப் பட்டார் உயிரைத் திருகிப் பருகிப் பசி தணிக்கும் கட்டாரி வேல்விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே. பத்தித் துறை இழிந்து ஆனந்த வாரி படிவதினால் புத்தித் தரங்கம் தெளிவது என்றோ? பொங்கு வெங்குருதி மெத்திக் குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தித் தரம் கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே! சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம்? நெஞ்சே, கரிக்கோட்டு முத்தைக் கொழித்தோடு காவிரி செங்கோடன் என்கிலை, குன்றம் எட்டும் கிழித்தோடு வேல் என்கிலை, எங்ஙனே முத்தி கிட்டுவதே? கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காமக் கலவி கள்ளை மொண்டு உண்டு அயர்கினும் வேல் மறவேன், முது கூழித்திரள் டுன்டுன் டுடுடுடு டூடு டுடுடுடு டுண்டு டுண்டு டிண்டிண் டெனக் கொட்டி யாட வெஞ்சூர் கொன்ற இராவுத்தனே! நாள் என்செயும் வினைதான் என்செயும் எனை நாடி வந்த கோள் என்செயும் கொடும் கூற்று என்செயும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
உதித்து ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து எனை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டு அருள்தரும் காலமுண்டோ? வெற்பு நட்டு உரகபதி தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயில் ஏறிய மாணிக்கமே. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேலயன் கையெழுத்தே.